ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். சாமந்தி செடியோட சீசன் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும். பூக்கள் எல்லாம் பூத்து அடங்கிடும். நெக்ஸ்ட் சீசனுக்கும் நம்ம சாமந்தி செடியை இந்த மாதிரி பூக்க வைக்கணும் அப்படின்னா நம்ம இப்போவே வந்து அந்த செடியிலேருந்து கட்டிங்ஸ்லாம் எடுத்து பதியம் போட்டு தனித்தனி தொட்டியில் வந்து நம்ம வச்சுக்கணும். வச்சதுக்கப்புறமா நம்ம நிழல்லையே வச்சிருந்து மறுபடியும் நெக்ஸ்ட் சீசன் வரும்போது நம்மளுக்கு அந்த செடியிலேருந்து நிறைய பூக்கள் வந்து கொடுக்கும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாமந்தி செடியை எப்படி வந்து பதியம் போடலாம், போட்டதுக்கப்புறம் அதில் வந்து வேர் வந்திருக்கும்ல, வேர் வந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து என்ன மண் கலவை ரெடி பண்ணி அதை வந்து வேறு தொட்டியில் மாற்றி வைக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்கிட்ட இருக்கிற சாமந்தி செடி ரெண்டுமே நாட்டு சாமந்தி தான். Pink colour and white colour ரெண்டுமே நாட்டு சாமந்தி. அந்த நாட்டு சாமந்தியில் மட்டும்தான் நாம் கட்டிங்ஸ் எடுத்து பதியம் போட்டோன்னா சீக்கிரமாகவே வேர் வரும். அதுவும் இல்லாமல் இந்த இந்த செடியில் வேர் இருக்கும்ல, அந்த வேர்லேருந்தே வந்து புது செடி வந்து உருவாகும். நீங்கள் அந்த செடியை வந்து தனி பாட்டில் எடுத்து வச்சும் நம்ம தனியாக வளர்த்துக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ வந்து கட்டிங்ஸ் எப்படி எடுக்கலான்னு பார்க்கலாம். கட்டிங்ஸ் நம்ம எடுக்கும்போது அதில் வந்து நம்ம பூவோ மொட்டோ எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த தளிர் வந்திருக்கணும். ஒரு சிக்ஸ் இன்ச் அளவுக்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லாஸ்ட்டாக ஒரு ஒரு இலை இல்லை ரெண்டு இலை இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி நிறைய கட்டிங்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த மழை சீசனில் வந்து நம்ம வந்து கட்டிங்ஸ்லாம் நம்ம வச்சோன்னா சீக்கிரமே வேர் பிடிச்சி வரும். இப்போ எல்லாத்துலேயுமே வந்து நான் ரெண்டு இலை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பதியம் போடுறதுக்கு மண் கலவை பார்த்திங்கன்னா நான் வந்து தொட்டி மண்ணில் தான் எடுத்திருக்கேன். தொட்டி மண்ணில் கொஞ்சமாக கோகோ பீட் கலந்து அதில் வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பதியம் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு பதியம் எடுத்துருக்கோம்ல, அதை வந்து நம்ம வந்து அப்படியே இன்சர்ட் பண்ணி விடணும். இன்சர்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்லாண்ட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து வச்சு விடணும். நம்ம சாய்வாக வந்து வைக்கும்போது தான் சீக்கிரமே வந்து வேர் பிடிச்சி நம்மளுக்கு வந்து செடி வந்து நல்லா வளர்ந்து வரும். வச்சுட்டோன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரு நிழல் பாங்கான இடத்துல வந்து வச்சு விட்டணும். வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது. வச்சதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி விடுங்க. ரொம்ப தண்ணி விட்டிங்கன்னா வேர் வ வராது, அந்த ஸ்டெம்ஸ்லாம் வந்து அழுகி போயிடும். ஒரு மூணு நாளைக்கு இல்லை நாலு நாளைக்கு ஒரு முறை மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து நம்மளுக்கு வந்து வேர் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பெரிய தொட்டியில் மாற்றி வச்சுக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது நாம் பதியம் போட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ செடியெலாம் வந்து நல்லாவே வளர்ந்துருக்கு. நாம் பதியம் வைக்கும்போது குட்டியாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ பெருசாக ஆயிருக்கு பாருங்கள். மொட்டுலாம் கூட குட்டி குட்டியாக வந்திருக்கு. அப்போனா என்ன அர்த்தம்னா நம்ம பதியம் வந்து வேர் வந்துச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த டைமில் நாம் வந்து மாற்றி வைக்கணும். இப்போ ஒரு செடி எடுத்து பார்க்கலாம் வேர் வந்திருக்கா அப்படின்ட்டு. பாருங்கள் எவ்வளோ வேர் வந்திருக்கு அடியில். பதியம் வந்து சூப்பராகவே வந்திருக்கு. நாம் நாட்டு சாமந்தியில் மட்டும்தான் நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வச்சோன்னா பதியம் வந்து சீக்கிரம் வேர் விடும். இப்போ பாருங்கள் நல்லா வேர் விட்டுருக்கு. இப்போ வந்து நாம் இதை வேறு தொட்டியில் மாற்றி வச்சுக்கலாம். சாமந்தி செடி சீசன் இருக்கும்போதே தான் நாம் பதியம் போட்டு வைக்க முடியும். சீசன் முடிஞ்சதுக்கப்புறம்லாம் நாம் பதியம் போட்டு வைக்க முடியாது. அப்படி பதியம் போட்டாலும் வேர் வராது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு டென் இன்ச் பாட் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு செடி வைக்கலாம். அடியில் வந்து ஹோல்ஸ் இருக்கும், அதை வந்து கல் போட்டு மூடி வச்சுடுங்க. அப்புறமா சாதா மண் மண் எதனா இருந்துச்சுன்னா ஒரு கால் பங்கு வந்து அதை ஃபில் பண்ணி வச்சுடுங்க. இதுக்கு வந்து மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு தொழு உரம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கட் கிச்சன் கம்போஸ்ட் இருந்ததுனாலும் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மண் வந்து ரெண்டு பங்கு எடுத்துக்கணும். தோட்டத்து மண் இல்லைன்னா செம்மண் அந்த மாதிரி ரெண்டு மடங்காக எடுத்துக்கோங்க. கோகோ பீட்லாம் இதுக்கு வந்து சேர்க்க தேவையில்லை. எப்போவுமே சாமந்தி செடிக்கு மட்டும் கோகோ பீட் வந்து சேர்க்காதீங்க. ஏன்னா மண்ணில் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். ஈரப்பதம் இருந்துகிட்டே இருந்ததுன்னா சாமந்தி செடி சீக்கிரமே அழுகி போயிடும். அதனால் கோகோ பீட் வந்து சேர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக எம் சாண்டோ இல்லைன்னா மணல், ஆற்று மணல் இருந்தால் அது ஒரு பங்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் அந்த மண்ணெலாம் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த பாதி அளவுக்கு வந்து தொட்டியை வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். ஃபில் பண்ணிவிட்டு இப்போ அந்த செடியை வந்து அப்படியே எடுத்து வைங்க. வேர்லாம் எதுவும் கலைக்காதீங்க. நம்ம பதியம் போடும்போதே அதுக்கு மண் கலவை வந்து லூஸாக தான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
இங்க பண்ணா
அதனால் வேர் வந்து சீக்கிரமாகவே இந்த மணலில் பரவிடும்.
நான் எங்க
அதனால் நீங்கள் வந்து வேர் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சுருங்க.
இல்ல மண்ணே இல்ல அது
இப்போ இன்னொரு செடியும் எடுக்கலாம். அதுலேயும் வேர் வந்திருக்கு பாருங்கள்.
ஐயோ ஆ எல்லாத்தையும் ஒன்னாகிற
இந்த மண் எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பதியம் போடும்போது மண் அந்த கெட்டியாக இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அதுக்கு வேர் வந்து சீக்கிரம் ஃபார்ம் ஆகும். இப்போ இந்த செடியும் வந்து அதில் வச்சிடலாம்.
இன்னும் என்ன பண்ண இந்த மண்ணை கொட்டுமா?
இந்த சைஸ் பாட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு செடி வச்சா போதும், அதுக்கு மேலே வைக்காதீங்க. அப்போ தான் செடி நல்லா வளர்ந்து வரும்.
அந்த மண்ணும் என்ன மண்ணுவா?
இப்போ இன்னும் கொஞ்சம் மண் போட்டு ஃபில் பண்ணிக்கலாம்.
அந்த மண்ணு கொட்டணுமா? என்ன மண்ணு கொட்டணுமா? தெரியல தெரியல.
இப்போது இந்த செடி வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நிழல்லே இருக்கட்டும், வெயிலில் வைக்காதீங்க. இல்லைன்னா வாடின மாதிரி ஆகிடும். கொஞ்சம் அந்த செடி வந்து செட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வெயிலில் வச்சுக்கலாம். மண் ஃபில் பண்ணிவிட்டு மறக்காமல் தண்ணி ஊற்றுங்க. நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறது தான் அந்த செடிக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து அப்படியே நிழலில் எடுத்து வச்சுடுங்க. சாமந்தி செடிக்கு பூ பூக்கிற டைமில் நம்ம என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ we twelve அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும், போய் பாருங்கள். சாமந்தி செடி சீசன் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த செடியை வெயிலில் வைக்காதீங்க. வெயிலில் வச்சிங்கன்னா செடி வந்து அப்படியே காஞ்சி கருகி போயிடும். நிழல் வர இடத்துல நீங்கள் எல்லா செடியும் எடுத்து வச்சுட்டு டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு வாங்க நெக்ஸ்ட் சீசன் வர வரைக்கும். சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் சாமந்தி செடியை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றது நான் தனியாக வீடியோ போடுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.